ஒரு கிலோ வடுக்கு இவ்வளோ வரமிளகா வெயிலில் வச்சு எடுத்திருக்கோம். ரெண்டு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், இதையும் வெயிலில் காய வச்சு எடுத்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் விளக்கெண்ணெய் போதும். போட்டு நல்லா கலந்து விட்டுறணும். மாவடுவை வாங்கின உடனே அதை அந்த இதெல்லாம் கட் பண்ணக்கூடாது, அப்படியே போடணும். ஓகேவா? இது ஒரு கிலோ மாவடு. இதில் கொஞ்சம் அரை ஸ்பூன் மட்டும் விளக்கெண்ணெய் விட்டு நல்லா கலந்து வச்சுருக்கேன். ஒரு கிலோ வடுக்கு இருபது வரமிளகா, எள், கொஞ்சோண்டு கடுகு, கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் வெயிலில் நல்லா எல்லாத்தையும் காய வச்சு பொடி பண்ணி வச்சுருக்கு. முதல்ல கொஞ்சம் உப்பு போடணும், அப்புறம் வடுவை போடணும். கொஞ்சம் உப்பு போட்டு அதுக்கு மேலே வடுவை போடணும். இப்போ பொடி பண்ண அந்த வரமிளகா கலவையை போடுறோம். அதோட கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்துருக்கு. எல்லாத்தையும் போட்டுடலாம். இதில் தண்ணிலாம் எதுவும் விட வேண்டாம். இந்த உப்பு தண்ணி, உப்பு விடும் தண்ணி, அந்த மாங்காயில் இருக்கிற தண்ணியெல்லாம் சேர்ந்து ஊறி சூப்பராக ஆகிடும். டெய்லி ஒரு தரம் கிளறி விட்டால் மட்டும் போதும். வெயிலில் வெயிலில் வச்சு வச்சு கிளறி வச்சுருங்க. பத்து நாள் முன்னாடி போட்ட வடு பாருங்கள், அவ்வளோ பெரிய வடு சுருங்கி போய் சூப்பராக இருக்கா? இது ஊற ஊற செம்மையாக இருக்கும். கலந்து விட்டுருங்க. பாருங்கள், வெறும் உப்பு தான் போட்டது, தண்ணிலாம் எதுவும் விடலை.
வெறும் உப்பு தான் போட்டது, தண்ணியெலாம் விடலை.
அந்த உப்பில் இருக்கிற தண்ணி மாங்காய் அப்படியே ஊறி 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 சுருங்கி செம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க மாவடு சாப்பிட்லாம். இது தாங்க வடுமாங்காய் ஊறுகாய், இவ்வளோ தான். இதை வந்து நம்ம மரக்கரண்டியை யூஸ் பண்ணி தான் எடுக்கணும். பாருங்கள், தண்ணி பற்றாமல் பார்த்துக்குங்க. தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அப்புறம் சாப்பிட உட்காருங்க. தண்ணி பற்றக்கூடாது, கேர்ஃபுல்.